கேட்க மாட்டேங்குன்னு சொல்றல, மைக்கில் வந்து பேசுறா.
போங்க தங்கச்சி வீட்டு போகலாம்.
அது வீட்டுக்கு போயிட்டா யாரை நடா பாக்குறது?
ஆமா இருங்க கொஞ்ச நேரம்.
யார் நடா பாக்குறா?
ஏய் இரு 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 இரு. ஓ ஓய் ஓய்யோ.
யார நடா பாப்பா? ஏன் பேச மாட்டேன்? எதனால பேச மாட்டேன்?
குட்டி சொல்லி சொல்லி இருக்குடா.
இங்க வா. ஏன் பேச மாட்டேன்? எதனால பேச மாட்டேன்? என்ன காரணத்துல பேச மாட்டேன்? யாரு பேசக்கூடாதுன்னு சொன்னாங்க? அது வாயில பேசக்கூடாதுன்னு சொன்னாங்களா? காதுல கேட்கக்கூடாதுன்னு சொன்னாங்களா? காது கேட்குமா?
ஏய் சொல்லுக்கா நல்லா கேட்கும்.
சொல்லு, ஏன் பேசக்கூடாது?
இத்தனை கேள்வி கேட்டா ஒண்ணுக்கு தான் பதில் சொல்ல முடியும்.
எல்லாம் கேட்ட கேள்விக்குள்ள ஒரே பதில் தான். ஏன் பேச மாட்டேன்? எதுக்கு பேச மாட்டேன்? என்ன காரணத்துல பேச மாட்டேன்?
ஒன்
யாரு பேசக்கூடாதுன்னு சொன்னது? எதனால பேசக்கூடாதுன்னு சொன்னாங்க? என்ன காரணத்துல பேசக்கூடாதுன்னு சொன்னாங்க?
ஒன்
டக்குன்னு சொல்லு.
நேரம் சரியில்லை அந்த மைக்கு எனக்கு.
சொல்றா, சீக்கிரம் சொல்லு. வேமா. நீ பாட்டில் சொல்லு, நான் பாட்டில் கேட்கிறேன்.
இந்த
நான் கேட்டா நீ சொல்லுவ, நீ சொன்னா நான் கேட்பேன்.
நான் பாட்டு
இப்ப நான் கேட்கவா, நீ சொல்றியா? சொல்லு.
என்னடா சனி நம்மளுக்கு உங்க உட்கார இருக்குது இன்னைக்கு.
என்ன சொல்ல போற? ஏது சொல்ல போற? விஷயம் தெரிஞ்ச விஷயத்தை சொல்ல போறியா? தெரிஞ்ச விஷயத்தை சொல்ல போறியா? தெரியாத விஷயத்தை சொல்ல போறியா? என்ன சொல்ல போற? ஏன் பேச மாட்டேன்னு ஃபர்ஸ்ட் சொல்லு.
பேசட்டுமா?
பேசு, நீ பாட்டில் பேசு, நான் பாட்டில் கேட்கிறேன்.
நீ பாட்டு தான் கேட்டுட்டு இருக்க, நான் பாட்டு தான் பேசாம நிக்கிறேன்.
சரி, நான் பேசுறேன். நீ பேசையில சத்தியமா நான் பேசவே மாட்டேன். உன் வப்பாட்டி மேல சத்தியமா.
ஏய் வப்பாட்டி வேண்டாது, நான் ஓ புண்டாங்க அப்புறம் அப்படி பண்ணிட்டு போ.
சரி, உன் பொண்டாட்டி மேல சத்தியமா. என்ன டேய், பொண்டாட்டி கூட பரவாயில்லையாடா?
5 லட்ச ரூபா செலவு பண்ண பொண்டாட்டி போனா கூட பரவாயில்ல, அப்பாட்டி பிடிக்கிறது எவ்வளோ கஷ்டம் உனக்கு என்ன தெரியும்?
ஆ, அப்படி என்னப்பா கஷ்டம்?
என்னம்மா அவ்வளோ சிக்கன் நினைச்சிட்டு இருக்கிற?
ஐயப்பனுக்கெல்லாம் ஈஸியா மாட்டுது.
ஏய் பொண்டாட்டி பிடிக்கணும்னா 10 பேர் பார்த்து சொந்தக்காரர் வந்து தாலி நிச்சயார்த்தம் பண்ணி தாலி கட்டி வச்சு எல்லாம் சண்டை ஒரு பிரச்சனை போய் சண்டை சொல்லலாம்.
சரி, முடிஞ்சு போச்சு.
அப்பாட்டினா என்ன, இந்த சந்துக்குள்ள பூந்து இந்த பொந்துக்குள்ள பூந்து வாட்ஸ்அப்பு காலை போட்டு இன்ஸ்டாகிராம்ல பேசி அது பேஸ்புக்கை போய் தெரியாம என்ன சினிமா கூட்டி போறீங்க, இப்ப காய்ச்சல் என்ன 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 விஷயத்த அப்பாச்சி என்ன பேசுற?
என் புருஷனுக்கு தெரியாம
என்ன ஏய் அப்பாச்சி பேசுவா? டேய் என்ன அப்பாச்சி என்ன பேசுற?
உனக்கு ஏன்டா ஆம்பளைக்கு மாதிரி கோவம் வருது? உனக்கு ஏன்?
ஏய் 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 அப்பாச்சி பேசுனா அப்புறம் okay bro, okay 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 okay.
ஏய் ஏன்டா இங்க வாடா. நான் ஏன்டா பேச மாட்டேன்னு ஒரு கேள்வி வச்சிருக்கிறேன், அதுக்கு பதில சொன்னியாடா?
ஆமா சொல்றேன்டா.
சொல்றா சீக்கிரம், வேகமா சொல்றா. எப்ப நடந்து முடிக்கிறது? வெள்ளையமலை எப்ப வெளியே வருது? சொல்றா,
அந்த மாதிரி வீட்டு போய் சொல்லு.
சொல்லு சீக்கிரம்.
உடனே அருப்புக்கோட்டை திருப்பத்தூர்ல வந்து இது வாங்கிட்டு வந்திருக்கிறோம்.
பொரியல் வாங்கிட்டு வந்தீங்களா?
இல்ல பொட்டுக்கல்ல
அப்ப எது வாங்கிட்டு வந்தீங்க?
அருப்புக்கோட்டை திருப்புவனத்துல செத்து போயிடலாம்.
யார் செத்து போனது?
ஒயிலாட்டத்துக்கு அட்வான்ஸ் எடுத்துருக்குறோம்.
யார் ஆடணும்?
நீனே.
சரி, எவ்வளவு வாங்கின?
1000 ரூபா
காசு எங்க?
செலவு.
சரி, அது இருக்கட்டும்.
ஆ ஆ
இப்போ ஒரு கேள்வி கேட்கிறேன். நான் கேட்கிற கேள்விக்கு சரியா பதில் சொல்லிட்டுன்னு வச்சுக்க, சத்தியமா உன்னை அடிக்கவே மாட்டேன்.
ஆ. டேய்
அந்த கணக்கு கேட்டா நான் அடிப்பேன்.
டேய்,
இந்த கேள்விக்கு முன்னாடி பதில் சொல்லிட்டுனா வச்சுக்கவே, அந்த கணக்கு கேட்கல உன்னை அடிக்க மாட்டேன்.
நான் என்ன படிச்சிருக்கேன்னு தெரியுமா?
என்ன படி படிச்சுப்பா?
பிஏ
பிஏ பிஏ பிஏ பிஏ படிச்சிருக்க.
படிச்சிருக்கேன்.
எங்க படிச்ச?
சிஹெச்ல
டேய், ஜிஹெச்ல வேண்டா போய் பிஏ பிஏ படிக்க, அறிவு கெட்டவனே.
நான் படிச்சிருக்கேன் தெரியுமா? என்ன போய் சரோஜானமா கேட்குற?
ஜிஹெச்ல ஏடா படிப்பாங்க?
என் படிப்பு அங்கேதான்.
சரி, இப்போ ஒரு கேள்வி கேட்கிறேன்.
கேளு கேளு.
கேட்கக்கூடிய கேள்விக்கு சரியா பதில் சொல்லுவியா?
ஆ சொல்லுவேனே. ஆ சொல்லுவேன், பதில் சொல்லுவேன், கேட்பேன்,
கேட்டா சொன்னா கேட்டா
சொல்லுவேன்.
சொன்னா
ஏன்டா போட்டு தாளிக்கிற?
அப்புறம் எதுக்கு என்னைய போட்ட?
தேவையில்லாம தான் சொல்லு.
காது கேட்குமாப்பா?
உங்களை சொல்லணும். நீ தானே கூட்டிய சொன்னீங்க.
காது கேட்குமாடா?
ஏ சோட்டுக்கு அதை கேட்குண்டா.
கேட்கும்.
ஆ என் ஊமையை நல்லா பேசுவேன்.
வாய் பேசுவியா? கேட்கக்கூடியது பேசக்கூடியது எதுல கேட்கணும்?
காது வாய் காதில் கேட்கணுமா?
நீ எதுல கேட்ப?
காதில் கேட்பேன்.
டக்கு டக்குன்னு சொல்லணும்.
சரி சரி, காதில் வாயில
நீ எதுல கேட்ப? நான் எதுல கேட்கணும்? நான் மட்டும் என் வாயில கேட்கணும்?
கேள்வி வாயில தான் கேட்கணும்.
அப்ப நீ மட்டும் என் காதுல கேட்கிற?
சொன்னா காதில் தான் கேட்கணும்.
நான் சொன்னா உன் காது கேட்கும்.
கேட்கும் கேட்கும்.
நான் சொன்னா உன் காது கேட்கும். உன் காதை கேட்க சொல்றேன், கேளு.
நீ சொல்லு கேட்கும். சொல்லு.
சொல்லட்டா?
ஆமா சொல்லு கேட்கும்.
சரி, நான் சொல்றேன், கேளு.
நான் கேட்கிறேன், சொல்லு.
டேய், நான் முதல்ல சொல்லவா நீ முதல்ல சொல்றியா?
டேய் நீ சொல்லு, நான் கேட்கிறேன்.
சரி, நான் சொல்றேன், நீ கேட்கறியா?
நான் கேட்கிறேன், நீ சொல்றியா?
டேய், இவன் அடி வாங்கி சாக போறான்டா. சரி, நானே கேட்கறேன்டா.
சரி நானே சொல்றேன்டா.
சரி, நீனே சொல்றா.
சரி நீயே கேளுடா.
டேய்,
இரு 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 இரு. போய் போய் போய்.
ஏன்டா இப்ப நான் கேட்கிறேன்னு சொல்றேன், அதுக்கு நீ என்ன சொல்லணும்?
ஆ ஆமா நான் சொல்றேன்.
பதில சொல்றேன்னு சொல்லணும்.
ஆமா நான் சொல்றேனே,
பதில சொல்றேன்னு சொல்லு.
பதில் சொல்றேன்.
கேட்கவா?
சொல்லவா? அவ அடிக்கிற போட்ட அப்புறம்
சரி, கேள்வி கேட்கறேன்டா.
சரி நான் பதில் சொல்றேன்டா.
5 5 எத்தனை?
என்னடா கேள்வி கேட்கிறாடி?
டேய் தம்பி, நான் கேட்கிற கேள்விக்கு மட்டும் பதில் சொல்றா.
ஏய் ஏய் என்னடா எந்த கேட்க கேள்வி? ஏய் இங்க மண்டை மசூர்
நான் கேட்கிற கேள்விக்கு மட்டும் பதில் சொல்றா. நீ நான் கேட்கிற கேள்விக்கு மட்டும் பதில் சொல்லு.
அண்ணைய மசூர் கொடு.
5 5 எத்தனை?
10 20.
10 10 20 20.
ஏய் 40 40.
40
40 40.
80.
50 50 எத்தனை?
100.
எப்படி?
50 50 100 தானே?
நான் கேட்டது 50 50 எத்தனைன்னு கேட்டேன்.
ஓ 2500.
ஓ இல்லை, 50 50.
2500.
எப்ப கேட்டது வெறும் 50 50 கேட்டேன்.
ஆனால் உனக்கு தான் சாவரம் அந்த பைசாம.
சரி, இது பூரா கூட்ட கணக்குன்னு வச்சுக்க.
சரி.
ஒரு கழித்தல் கணக்கு வருவோம்.
ஆ
மைசெட்டுக்காரன்ட்ட ஒரு 1000 ரூபா வாங்குறேன். சேரன்ட்ட
வந்துடுவாரா பேசாம கேட்டு.
1000 ரூபா ஒரு பேச்சுக்கு வாங்கியிருக்கிறேன்.
பேச்சுக்கு 1000 ரூபா.
அந்த காசு தொலைஞ்சு போச்சுன்னு வச்சுக்க.
சரி
பெட்டிக்கார சொட்டையன்ட்ட ஒரு 500 ரூபா வாங்குறேன்.
சரி.
என்ன, அதில் ஒரு 300 ரூபாய் செலவு பண்றேன்.
ஆ 500ல 300 செலவு, 200 இருக்கும்.
மீதி எவ்வளோ இருக்கும்? 200 ரூபா இருக்கும்.
ஆமாம்
100 ரூபா மைக் செட் கார்ட்டை கொடு, இன்னும் 100 ரூபாய் சொட்டையன்ட்ட கொடு.
கொடுத்துட்டேன் கொடுத்துட்டேன்.
இப்போ மைக் செட்காருக்கு எவ்வளோ தரணும்?
900 ரூபா. நீ சொல்ல கரெக்டாக சொல்றியா? 900 ரூபா.
900 ரூபா.
ஆமாம்.
பெட்டிக்காரனுக்கு எவ்வளோ தரணும்?
400.
400.
ஆமாம்.
900 400 எவ்வளவு?
900 400 1300.
மொத்தம் எவ்வளவு?
1300.
செலவு எவ்வளவு?
300.
மொத்தம்
1300 1100 1600.
எவ்வளோ கடை வாங்கினேன்?
1000 500 1500.
எவ்வளோ வந்திருக்குது?
1600.
100 ரூபா எங்கேருந்து வந்துச்சு?
இத்தோட நாடகம் முடிஞ்சு விட்டது, போயிட்டு வரலாம்.
100 ரூபா எங்கேருந்து வந்துச்சுன்னு இப்போ எனக்கு சொல்கிறேன். வேற டீ பண்ணுறான்.
அந்த 100 ரூபா எங்கிட்ட இருந்து வந்துச்சு? என்னத்த இன்னைக்கு நான் கும்பாபிஷேகம்லாம் குளிக்கலையா? போயிட்டு வாங்க, பாய். Wrong number. Okay.
ஏய், அவங்க போனாலும் காசு கொடுக்க மாட்டாங்க.
அது வேண்டாம் விடு.
சில 100 ரூபா இங்கிருந்து வந்துச்சு.
இங்கே என் குண்டி வேணும் எனக்கு தான் தெரியுது. என்ன என் குண்டியா வாழைய குண்டியா? இந்த 100 ரூபாய் எங்கிட்ட இருந்து வந்துச்சுன்னு தெரிய மாட்டேங்குது.
டேய், ஐஸு கார்டு எவ்வளோ வாங்கினேன்?
1000.
1000 ரூபாய். 1000 ரூபாய் தொலைஞ்சு போச்சு.
எங்கடா வர?
என்னடா ஆள் கொண்டு சாட்டை குடிக்க இருடா.
அட்டேஷன்!
என்னடா ஆள் கொண்டு டேய் இங்க இரு, ஏய் டேய் வெள்ளை ஏய் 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 ஏய்
கோமாளி கோமாளி டவுசர் 2 3 டவுசர் ஓடிச்சா.